அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாரதிய நியாய சன்ஹிதாவில் செக்ஷன் 355 தான் பார்க்க போகிறோம். செக்ஷன் 355 எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, misconduct in public by a drunken person. குடிபோதையில் உள்ளவர் பொது இடங்களில் ஒழுங்கினமாக நடந்து கொள்கிறார் அப்படின்னா அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ குடிபோதையில் இருக்கக்கூடிய நபர் வந்து பொது இடங்களில் தவறுதலான வார்த்தைகளை பயன்படுத்துகிறதோ இல்லை செயல்களை வந்து செய்கிறதோ, பப்ளிக் வந்து ஒரு இடத்துக்கு வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை வந்து விதிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து அத்துமீறி உள்ளே நுழையிறது, அத்துமீறலான செயல்களில் வந்து செய்கிறது, பேசுகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டு இப்போ நியூ ஆக்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா சிம்பிள் இம்ப்ரெசன்மெண்ட்டு தான். அந்த சிம்பிள் இம்ப்ரெசன்மெண்ட்டு வந்து 24 ஹவர்ஸ்க்கு மேலே வந்து போகக்கூடாது. 24 மணி நேரத்துக்கு மேலே அந்த சிம்பிள் இம்ப்ரெஸ்மெண்ட் வந்து போகக்கூடாது. ஆர் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஃபைன் வந்து போடலாம். அந்த ஃபைனும் 1000 ரூபாய்க்கு மேலே போகாத ஒரு ஃபைன் வந்து போடணும். அப்போ 1000 ரூபா வரைக்கும் ஃபைன் வந்து போடலாம். அப்படி இல்லையா ஆர் போத்து ரெண்டுமே உண்டு. மெய்க்காவல் 24 மணி நேரம் மெய்க்காவலும் உண்டு. அதே போல் வந்து 1000 ரூபாய்க்கு மேலே போகாத ஒரு அபராதமும் வந்து விதிக்க செய்யும் நீதிமன்றம். அப்படி இல்லைன்னா கம்யூனிட்டி சர்வீஸ்க்கும் அவங்கள வந்து இன்க்ளூட் வந்து பண்ணலாம். அப்போ குடிபோதையில் அத்துமீறி நுழையிறது, அத்துமீறலான வார்த்தைகளை வந்து பேசுகிறது, செய்கிறது, இந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நபருக்கு மெய்க்காவல் தண்டனையாக 24 மணி நேரம் or fine or community service or போத்தும் உண்டு அப்படின்னு இருக்காங்க. இந்த கம்யூனிட்டி சர்வீஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு நபர் எந்த ஒரு ஊதியமும் இல்லாமல் ஒரு நாள் வந்து அவருடைய உழைப்பை வந்து கொடுக்கணும். அப்போ அந்த உழைப்புக்கு எந்த ஒரு ஊதியமும் வந்து அவருக்கு கிடையாது. இதுதான் கம்யூனிட்டி சர்வீஸாக வந்து இப்போ நியூ ஆக்டில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது இந்தியன் பீனல் கோடில் எங்கே சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தா செக்ஷன் 510ல் வந்து சொல்லியிருப்பாங்க. 510ல் என்ன பனிஷ்மெண்ட்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தா வந்து நமக்கு வந்து இதே 24 ஹவர்ஸ் மெய்க்காவல் தண்டனை தான், பெரிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து 10 ரூபா தான் வந்து ஃபைன். 10 ரூபாய்க்கு மேலே வந்து போகக்கூடாது, 10 ருபி தான் வந்து ஃபைன் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இப்போ நியூ ஆக்டில் தான் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கம்யூனிட்டி சர்வீஸும் ஃபைன்னையும் வந்து சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க.